Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பீக்கங்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானவுடனே கடுகு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு நல்லா பொரியட்டும். இந்த ஸ்டேஜில் கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம் கடலப்பருப்பை. நான் ஒரு வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், பெரிய வெங்காயம். தேவையான வரமிளகா சேர்த்துக்கலாம். வரமிளகா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா கண்ணாடி பதம் மாதிரி வதங்கினதுக்கப்புறம் பீக்கங்காய் சேர்த்துக்கலாம். பீக்கங்காய் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பீக்கங்காயில் தண்ணி இருக்கும், அதனால் நீங்கள் வந்து தண்ணி ஊற்ற தேவையில்லை. பீக்கங்காய் மட்டும் போட்டால் போதும். உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தண்ணி ஊற்ற வேண்டாம். தண்ணி ஊற்றாமல் செஞ்சால் தான் பீக்கங்காய் பொரியல் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பீக்கங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. Okay friends, bye.